Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து முகத்துக்கு வந்து போட்டுக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு உதடு வந்து ரொம்ப கருப்பாக இருக்குக்கா, அதுக்கு வந்து எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் நல்லாவே வந்து கலராக ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஹோம்மேடு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நம்மளே வீட்டில் வந்து லிப் பாம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேச்சுரலான ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான கடையில் விற்கக்கூடிய இதை விட நம்ம கலர் வந்து செம்மையாக கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் இதை நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். போட்ட செகண்டில் எப்படி பிடிக்குது பாருங்கள். அவ்வளோதான். லைட்டாக நான் அதிகமாக வச்சுருக்கேன். லைட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மசாஜ் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் லிப்டிக் போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக லிப்டிக் கிடையாது. நேச்சுரலான ஒரு ரெண்டே பொருளை வச்சு ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு லிப் பாம் வந்து ரெடி ஆயிரும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலாம். தேவைப்படுறப்பெல்லாம் நீங்கள் எடுத்து ரெகுலராக போட்டுக்கலாம். இது டைமெல்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் இதை எடுத்து நீங்கள் போட்டு யூஸ் பண்ணலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப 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 ஒரு ஹோம் ரொம்பவுமே வீட்டில் இருக்கிற ஒரு சிம்பிளான பொருள் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிட்டு இப்போ இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி ஒரு ஹோம்மேடு லிப் பாம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு அரை beetroot வந்து எடுத்துக்கலாம். நேச்சுரலாக நிறைய பேர்த்துக்கு உதடு வந்து கருப்பாகவே இருக்கும். என்ன தான் அவங்க லிப்ஸ்டிக் வந்து போட்டாலும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஒரு புண்ணு வர மாதிரியெல்லாம் வரும். ஏன்னா நம்ம கெமிக்கல் லிப் பாமெல்லாம் தடவுறோம் இல்லையா, அதனால் இது வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு கூட ஆட் பண்ணி விடலாம். சின்ன வயசுலேருந்தே இதை வந்து நீங்கள் இதை தடவி வர்றப்போ நல்லா உதடு நல்லா ஒரு பிங்க் கலராக சூப்பராக வந்து இருக்கும். அதே மாதிரி எந்த அளவு கருமையாக இருந்தாலும் ஒரு ரெண்டே நாளில் பூரா உறிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு நொடியில் உங்களுக்கு வந்து கலர் நல்லா கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இந்த லிப் பாம் வந்து செய்ய போகிறோம். அது முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு beetroot இல் வச்சு நம்ம செய்கிறோம். beetroot டை நல்லா தோலை சீவிட்டு பொடுசாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து கூட இதை அப்ளை பண்ணி விடலாம். அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து கருமை இருக்குது போகவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எந்த ஒரு லிப்ஸ்டிக்கும் வந்து பத்து பைசா செலவு இல்லாமல் உங்கள் உதட்டை வந்து எவ்வளவு கருமையாக இருந்தாலும் செம்மையாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். இப்போ நல்லா beetroot டை வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அரை கிழங்கு எடுத்திருக்கேன். இன்னும் கூட ஒரு கொஞ்சம் காவாசி எடுத்துக்கலாம்.
ஒரு beetroot எடுத்துக்கோங்க. எடுத்து இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வாட்டர் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லி த நீங்கள் எடுத்து அப்படியே உதட்டில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உதடு இதில் கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து உங்கள் உதட்டை ரொம்பவும் சாஃப்டாகவும் ரொம்ப அழகாகவும் வச்சுக்கும். அது வந்து நம்ம என்ன பொருள் அப்படின்ட்டு இதை ரெடி பண்ணுறப்போ நம்ம பார்த்துடலாம். நல்ல ஒரு முக்கால் வாசி அளவுக்கு இந்த மாதிரி beetroot டை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. beetroot டை அப்படியே வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பவுல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த கிழங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ரெட் சைடு வர மாதிரி ஒரு நல்ல ஊட்டி கிழங்கா எடுத்துக்கோங்க. அப்போ தான் கலரும் வந்து நல்லா பிடிக்குங்க. பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது. அந்த கிழங்குல இருக்கிற சாரே நம்மளுக்கு போதும். அப்போ தான் லிப் பாம் வந்து நல்லா கெட்டியாக திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. தண்ணி ஊற்றிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா துருவி போட்டு கூட அரைச்சிருங்க. அரைச்சி சாறை பிழிஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ரெட் சைடாக இருக்கணும். இது நீங்கள் ஸ்பூன் வச்சா கூட அந்த அளவுக்கு வந்து பிழிய முடியாது. இதை அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க வச்சு. பாருங்கள், நல்லா அரைச்சிருச்சு இல்லையா? இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஒரு துணியில் வச்சு பிழிஞ்சிங்கனாலும் சுத்தமாக அந்த சாறு கிடச்சிரும் நம்மளுக்கு. நான் வந்து ஒரு முக்கால் வாசி பெரிய கிழங்குல ஒரு முக்கால் வாசி கிழங்கு வந்து போட்டிருக்கேன். இதை நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ரெகுலராக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்காக அவ்வளோதாங்க. இப்போ இந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த சக்கை தூக்கி போட்டுடலாம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா பாருங்கள். சூப்பராக சாறு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இப்போ அப்படியே வாங்க, ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு இதை இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சாறை வந்து இந்த பாத்திரத்தில் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலராக இருக்கணும் கிழங்கு. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த லிப் பாமும் நல்ல கலராக கிடைக்கும். ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அது கண்டிப்பாக மறந்துடாதீங்க. ஜூஸை மட்டும்தான் நம்ம வெளியே எடுக்கணும். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக இருந்தால் இந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கோங்க.
இது நல்லா வந்து ஒரு சுண்டுற அளவுக்கு இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து இது கொஞ்சம் திக்காகும் நம்மளுக்கு. திக்கானதுக்கப்புறம் இதில் முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பொருள் தான் நம்ம உதட்டை நல்லா சாஃப்டாகவும், எந்த ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணாலும் சில பேர்த்துக்கு வந்து புண்ணு மாதிரிலாம் ஆயிரும். இப்போ நம்ம சேர்க்குற பொருள் வந்து இது நல்லா கலரை கொடுக்கும். அது வந்து நல்லா கருப்பு தன்மையை உரித்து எடுத்துட்டு நல்லா சாஃப்டாக வச்சுக்கும் உதட்டை. இது சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் தடவலாம். பொங்கி வராமல் பார்த்துக்கோங்க. பொங்குது பாருங்கள், சிம்மில் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. வச்சு நல்ல ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வரும். அந்த கண்டிஷன் வர வரைக்கும் இதை நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா வந்து திக்காயிட்டே வருது பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டர் வந்து சேர்க்க போகிறோம். நான் இந்த மாதிரி பட்டர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து உதட்டில் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. எப்போவுமே உதட்டில் வந்து ஒரு வெடிப்பு வருது, ஒரு புண்ணு வருது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பட்டரை எடுத்து சும்மா லைட்டாக உதட்டை தேய்ச்சி விட்டாலே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ அந்த பட்டரை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த லிப் பாமை ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதை நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் சேர்த்துக்கலாம், வாஸ்லின் கூட சேர்த்துக்கலாம். வாஸ்லின்லேயும் கெமிக்கல் இருக்கும் இல்லையா, அதனால தான் நம்ம வந்து ஹோம்மேடாக வந்து ரெடி பண்ணுறோம். நீங்கள் வாஸ்லினில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி பாருங்கள், உதடுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து இது கலந்து விட்டுருங்க. அப்படியே உருக உருக வந்து beetroot டில் நல்லா கெட்டி ஆயிரும். கெட்டியாகிற வரைக்கும் இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஹீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போது நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிட்டிகை மட்டும் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்தா போதும், ரொம்பலாம் சேர்க்கணும் அவசியம் இல்லை. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா சுண்டுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. சுண்டுனதே நல்ல ஒரு ரெட் சைடு வந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எனக்கு இந்த டைம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கைவிடாமல் கிளறணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், கீழே இறக்கி வச்சாச்சு. இது நல்லா வந்து ஒரு ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து பாருங்கள், நான் வந்து ஆரம்பத்தில் ஒரு லிப் லிப் பாம் டப்பா வந்து காலியாக இருந்துச்சு. இப்போ இந்த டப்பாவிலேயே நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். முன்னாடி வந்து நம்ம போட்டு வச்ச டப்பி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது டப்பா சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி டப்பாவை கழுவி வச்சுட்டு இப்போ இதில் வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த டப்பாவில் தான் சேர்த்து வைக்க போகிறேன். இப்போ எவ்வளவு நம்ம சாறு வந்து போட்டோம், ஆனால் இது பாருங்கள் அளவாக ரெடியாக இருக்குது. எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக வந்து திக்காயிருச்சு. இப்போது இந்த டப்பாவில் வந்து நான் வந்து போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப குட்டியாக இருந்தாலும் பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்கேன்ட்டு. இப்போ இதை நம்ம அப்படியே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா கெட்டியாயிரும். ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வைங்க, நல்லா வந்து கெட்டியாயிரும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கரமிச்சு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நான் அந்த லிப் பாம் டப்பியில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஒரு மணி நேரம் தான் வச்சுருந்தேன் ஃப்ரீசரில், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவுமே ஒரு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கையில் போட்டு காமிக்கிற பாருங்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அங்கே பாருங்கள், கலர் செம்மையாக எஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உதட்டை நல்லா சாஃப்டாக வச்சுருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் உதட்டை நல்லா சாஃப்ட் பண்ணிக்கும். எந்த ஒரு புண்ணு வராது, ஒரு எரிச்சல் வராது, வெடிப்பு வராது. இதை வந்து இந்த ஹோம் மேடாக நம்ம யூஸ் பண்ணுறப்போ உதடு நல்லா பள பள பளன்னு வர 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 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்துக்கிற இந்த பட்டரோட சேர்த்து இந்த beetroot டும் சேர்க்குறப்ப நல்ல கலர் பிங்க் கலரில் மாறி வரும். இது குழந்தைகள்லேருந்து நீங்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ நான் உதட்லேயும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன் பாருங்கள். கையில் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுறலாம். ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் அந்த ஸ்கின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒயிட் ஆகும். அதனால் உதடு வந்து எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்லா வந்து அந்த கருப்பு தோலெல்லாம் உரித்து கொடுத்துரும். நல்லா கலர் வந்து க்ளோவிங் ஆகும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உதட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த உதட்டில் நம்மளுக்கு இந்த வெடிப்பு தன்மை வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறம் கருப்பு அதிகமாக இருக்கும். தேங்காய் நல்லா வச்சு நம்ம உரிச்சு எடுப்போம். நீங்கள் ஒன்றுமே உரிக்க தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக நீங்கள் எடுத்து இந்த பாருங்கள், லிப்டிக்கே நீங்கள் தேவையில்லை. இந்த லிப் பாம் போட்டிங்கனாவே போதும், லிப்டிக் போட்ட மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் கலரு. இந்த beetroot வந்து உதட்டில் ஊற ஊற உங்களுக்கு அந்த கருப்பு எல்லாத்தையும் நல்லா வந்து உரித்து எடுத்துரும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு லைட்டாக வச்சிங்கனாவே போதும். நான் இப்போ ரொம்ப வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்த்தாவே தெரியும் பாருங்கள். நான் வந்து அதிகமாக போட்டிருக்கேன். லைட்டாக நீங்கள் வச்சிங்கனாவே லிப் பாம் மட்டுமே நீங்கள் போட்டுக்கலாம். லிப்டிக் வந்து தேவையே கிடையாது நம்மளுக்கு. எந்த அளவுக்கு சூப்பராக வந்து கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். நல்லா பள பள பளன்னு செம்மையாக இருக்கும். நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான லிப் பாம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து சிம்பிளாக நம்ம ஐம்பது ரூபா அறுபது ரூபா போட்டு நம்ம அந்த டப்பி வாங்குவோம். ஆனாலும் சீக்கிரமாக ட்ரை ஆயிரும், உதட்டில் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் நம்ம வந்து நூறு பர்சன்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.